குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குரவே நமகா. காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு என்னுடைய Anmiga jothidam1953 என்கிற யூடியூப் சேனலுக்காக ராகு கேது பெயர்ச்சி என்கிற தலைப்பிலே ஒவ்வொரு ராசிக்கும் பலன் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அந்த வகையிலே தற்போது தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் என்பது பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்றிருக்கிறேன். தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ராகு பகவானும் ஒன்பதாம் இடத்திலே கேது பகவான் வருகிறார்கள். ஒரு அருமையான நேரம் உங்களுக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி சுமார் 70-75% நற்பலன்கள் கொடுக்கும். எந்த விதமான கெட்ட பலனும் இல்லை. ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். 70-75% வரலும் ரொம்ப நல்லா இருக்கும். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இருக்கிறார். இது ஒரு முக்கியமான காலகட்டம். அதே மாதிரி மே மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அருமையான அளவில் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள். உங்களுக்கு அருகிலேயே ஒரு சிவன் கோயிலுக்கு அருகிலேயே நீங்கள் குடியிருக்கக்கூடிய வாய்ப்புகளை இருப்பீர்கள். அதனாலே உங்களுக்கு தினமும் தெய்வ தரிசனம் கிடைப்பதற்கான ஒரு நேரமாக இது இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதில் எப்படிலாம் உங்களுடைய நேரம் இருக்கும் அப்படின்றத பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன். இப்போ நம்ம சாதாரணமாக ஏதாவது ஒன்று நினச்சிட்டு இருப்போம், டிவி பார்த்துட்டு இருப்போம், இல்லை யாரோட பேசிட்டு இருப்போம். நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நமக்கு அது ஒன்று சேரும். பக்கத்தில் வந்து ஒருத்தர் உட்காந்துருப்பார், ஏதோ சந்தோஷம் பேசிட்டு இருப்பார். திடீர்னு என்ன பண்ணுவார், நம்ம பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட் பார்த்து தெரியுமா உங்களுக்குன்னு கேட்பார். அது நம்ம பார்த்துருக்க மாட்டோம், தெரிஞ்சிருக்காது. சிலத்துல ஏன் சார் இவ்வளோதான் பக்கத்தில் இருக்கு, இது கூட நீங்கள் பார்த்துக்கலான்னு. இது தேவையில்லாத பிரச்சனை. சில நேரத்தில் யாரோ சொந்தக்காரங்க ஃபோன் பண்ணுவாங்க, நம்ம எதாவது பேசிட்டு இருப்போம், நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று ஃபீல் பண்ணுவாங்க. இதை என்ன பண்ணுவாங்க, நமக்கு தேவையில்லாத ஆள்கிட்ட போய் அதை கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. உங்களை பற்றி இவர் இப்படி சொன்னார் அப்படின்னுவாங்க. ஒரு வார்த்தை வேறொரு இடத்துலயே வேறு வார்த்தையாக மாறி நெகட்டிவாக ஏற்பட்டு அதை 3 பேருக்கு போய் ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்டா நம்ம மட்டும் தானே கம்முன்னு இருந்தோம், நம்ம ஏன் அவனை வம்பு இழுத்து விட்டாங்க, நான் மட்டும் நம்ம வேற விட்டு தானே இருந்தோம், இது தேவையில்லாத பிரச்சனை தான் மன கஷ்டம் ஏற்படும். சில பேர் வந்து பணம் கடன் கேட்பான், இல்லைன்னு சொன்னாலும் கஷ்டம், இருக்குன்னு சொன்னாலும் திரும்பி கொடுக்க மாட்டான். பக்குவமாக சமாளிச்சுக்கணும். இப்போதான்ப்பா என் ஃப்ரெண்டு கேட்டார், நான் கொடுத்துட்டேன், கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உனக்கு கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்லி பக்குவமாக சமாளிச்சுக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டால், தேவையில்லாத மனசங்கடங்கள் மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இது எப்படி அவாய்ட் பண்றது? மௌனம் சர்வார்த்த சாதகம். ஜாஸ்தி பேச்சை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. யாராவது சொன்னால் அவங்க தலையாட்டுறது, ஆர்கியூமெண்ட்டே வச்சுக்கூடாது யார்கிட்டையும். சில பேர் சொல்லுவா, இந்த ஜவுளி கடையில் தான் ரொம்ப நல்லா இருக்கும். சரிப்பா ரைட்டு. இந்த மளிகை கடையில் தான் மளிகை சாமான் நல்லா இருக்கும், ரைட்டு. நான் போய் அந்த இடத்துல ட்ரெஸ் எடுத்தேன், அங்கே தான் ரொம்ப நல்லா கிடைக்குது, சரி ஓகே, அவ்வளோதான். நான் இங்கே போய் எடுத்தேன், இங்கே நல்லா இருந்து அங்கே நல்லா இருந்து, இந்த ஆர்குமெண்ட்டே கூடாது. ஆர்குமெண்ட் பண்ணால் நிச்சயமாக மன கஷ்டம் ஏற்படும், அதனால விரோதங்கள் ஏற்படும். அந்த விஷயத்தையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமான விஷயம் என்ன கேட்டால், விவசாயிகளுக்கு இந்த நேரத்தில் வந்து விவசாயம் நல்லா வளர்ச்சி பெறும், நல்ல லாபம் இருக்கும், நல்ல விளைச்சல் வரும். விளைச்சலை விற்கும் போது அது நல்ல விலைக்கு விற்கும். விவசாயிகள் ரொம்ப ஆதாயம் அடைவார்கள். அதனால விவசாயிகளுக்கு ரொம்ப அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டால், உங்களுக்கு வந்து சில சுப செலவுகள் ஏற்படும். எப்படி சுப செலவுகள் ஏற்படும் கேட்டால், தம்பிக்கோ தம்பிக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அல்லது உபநயனம் பண்ணி வைக்கிறது, இல்லை காது குத்துறது, இல்லை ஏதாவது வந்து அவசரத்துக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு கடன் கொடுக்குறது, இப்படி சுப செலவுகள் ஏற்படும். தம்பி தங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அது மாதிரி சொந்தக்காரங்களுக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இப்படி சில சுப செலவுகள் ஏற்படலாம். அந்த சுப செலவுகள் ஏற்படும் போது அதையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கணும். கடன் கொடுத்தா திரும்பி வர மாதிரி பார்த்து கடன் கொடுக்கணும். இல்லையா அது சுப செலவுகளாக இருந்தால் கூட, உங்கள் வீட்டு செலவாக இருந்தால் கூட இதை எப்படி சிக்கனமாக பண்ணுறது அப்படிங்கிறது யோசனை பண்ணி முடிவு பண்ணிக்கணும். கொஞ்சம் கிராண்டாக பண்ணலாமே அப்படின்ட்டு ஆசைப்படக்கூடாது. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்ம நம்ம அளவுக்கு ரொம்ப திட்டமாக பண்ணிக்கலாம். அதிகமாக பண்ணணும்னு நினைச்சு ஆசைப்பட்டீங்கன்னா அது கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை கொண்டு போய் விட்டுரும். அதனால அந்த விஷயங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாவது, உடல்நலத்தையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. கேட்டால் வாயு தொல்லைகள் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். ஒவ்வாமை அப்படின்னு சொல்ற அலர்ஜி அந்த மாதிரி சில நேரத்தில் ஏற்படலாம். அந்த விஷயங்கள்ல உடல்நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி முக்கியமான விஷயங்கள்ல சில பேருக்கு ப்ரொமோஷன் வராது இருக்கும், சில பேருக்கு வந்து கொடுத்த கடன் வராமல் இருக்கும், கோர்ட்டில் கேஸ் பெண்டிங் இருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு வெற்றியாக முடியும், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எது எது கடந்த காலங்களில் நெகட்டிவாக நடந்துட்டு வந்ததோ அவ்வளோ இப்போ சக்ஸஸ் ஆகி சமுத்திரம் ஆகிடும். இதுக்கு முன்னாடி ஏதாவது உடல்நலத்தில் கோளாறு இருந்ததுன்னா டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அது பண்ண இது பண்ண சொல்லித்தான் இப்போ அதெல்லாம் தேவைப்படாது. இது ஆட்டோமேட்டிக்காக மெடிசன் ஆகிட்டே சரியாயிடும். எந்தெந்த விஷயத்தெல்லாம் இவ்வளோ இடர்பாடுகளை கடந்த காலங்களில் சந்திச்சாங்களோ அந்த இடர்பாடுகள் எல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நல்லது. அதனால் வந்து அதே மாதிரி இந்த மீடியா பர்சன் சொல்கிறாங்கல்ல, பத்திரிகை நிருபர்கள், டெலிமீடியாஸ் இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அவங்களெல்லாம் வந்து அருமையான நேரமாக இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், பம்பு சும்மா போய் மாட்டிக்கிற மாதிரி எதுவும் பேசக்கூடாது. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், வாய்ப்புகள் நல்லா இருக்கும், உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். ஆனால் நீங்கள் எடுத்துக்கொண்டு போகிற ஒரு செய்தி நல்ல செய்தியாக இருக்கணும். மற்றவர்களுடைய மனதை பாதிக்காதவர், மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தாதவர் எடுத்துட்டு போனீங்கன்னா மீடியாக்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான காலகட்டமாக இருக்கும்.
இவர் இப்படி சொன்னார் அவர்கிட்ட கேட்கறது, அவர் சொன்னார் இப்படி கேட்கறது, போனீங்கன்னா வம்புல மாட்டிப்பீங்க. இதனால் எதிரிகள் வந்து உங்களுக்கு அதிகமாகிடுவாங்க. அதனால மீடியா பர்சன்ஸ் நேர்மையும் நாணயம் தர்மத்தையும் கடைபிடிச்சு உங்களுடைய தொழிலை நீங்கள் நேர்மையாக ஒழுங்காக நடவடிக்கை உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது சில விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும். பொதுவாக வந்து எழுதி கொடுக்கறது, வாயால் பேசுறது, ஒரு செய்தி இன்னொருத்தர் கன்வே பண்ணுறது, ஃபார்வர்ட் பண்ணுறது, இந்த விஷயத்தெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் ஏதாவது சின்ன தவறுகள் ஏற்படுறது கூட வாய்ப்பு இருக்கும். அதனால மீடியாக்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றமான காலம். ஆனால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலமாகவும் இருக்கிறது. அதனால ஜாக்கிரதையாக இருக்கணும். ஓகே. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், முன்னோர்களுடைய வழிபாடு வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். முன்னோர்களுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறது, வருஷம் வருஷம் திதி கொடுக்குறது, அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சின்சியராக கொஞ்சம் நல்லா வந்து பார்க்கணும். அப்படி பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் என்னன்னு கேட்டால் நிறைய பிரச்சனைகள் தீரும். முன்னோர்கள் வழிபாடு ஒழுங்காக நடந்தால் வீட்டில் சகல பிரச்சனைகளும் நிவர்த்தியாக இருக்கும். வீடு சுபிட்சமாக இருக்கும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், மகான்களுடைய ஆசீர்வாதம் இருந்து சொன்னால் எந்த ஒரு நவகிரகத்தினால் வரக்கூடிய எல்லா கெடுதலும் கூட சரியாயிடும். அதனால் அந்த விஷயத்துல முன்னோர்களுடைய வழிபாடு நீங்கள் வந்து அவசியம் செய்ய வேண்டியது ரொம்ப நல்லது. அதனால குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் தீர்ந்து போயிடும். அதை வந்து கவலைப்பட வேண்டாம், அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அதனால மனசு கஷ்டப்பட்டு இருக்க வேண்டாம். அதனால உங்களுக்கு குலதெய்வ வழிபாடும் முன்னோர்களுடைய வழிபாடும் ஒழுங்காக செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். உங்களுக்கு நான் முதல்ல சொல்ல மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம், நல்ல முன்னேற்றமான காலம். நீங்கள் எந்த விதமான கவலைப்பட வேண்டாம். ராகு கேது பயிற்சி உங்களுக்கு அருமையான பயிற்சியாக காமிக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஜெய ஜெயசங்கர். நமஸ்காரம்.